சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புத்துணர்ச்சியுடன் பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கும் நம் வாழ்வில் அடுத்த கட்ட முயற்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் அடிகொள்வதே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் அறிவியல் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜரும் ஜோதிட ஜாம்பவானும் ஆன Dr.பரணி பால்ராஜ் அவர்கள். வாங்க அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். வணக்கம். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், அதாவது வாழ்க்கை வந்து நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகமாக வாழணுன்றது எல்லாருக்குமே ஆசை சார்.
நிச்சயமா
அதோட பார்த்தா முதல் கோணல் முற்றும் கோணல். நம்ம அதாவது திருமணம் வந்து பார்த்து பார்த்து செய்கிறோம் சார். ஆனால் பார்த்தா சில பேருக்கு ரெண்டாவது வாழ்க்கை மூணாவது வாழ்க்கைன்னு அப்படின்னு அந்த தடம் மாறி போதே சார்.
போயிட்டே இருக்கு.
அந்த வாழ்க்கையும் நல்லா இருக்குமா? அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
கட்டாயம்மா. நான் பலதரப்பட்ட தொலைக்காட்சியிலும் சரி யூடியூப்லேயும் நிறைய அமைப்பில் நான் பகிர்ந்தது அதிகமாகவே திருமண நிகழ்ச்சி, திருமண தாரதோஷத்தை பற்றி தான். கடந்த நேற்றைய தினமாகட்டும், அதற்கு முந்தின தினங்களாகட்டும், அதற்கு முந்தின தினங்களாகட்டும், ஒவ்வொரு நாட்களும் பார்க்குறதும் நிறையா திருமணமாகி விவாகரத்தாயிடுச்சு, விவாகரத்தாயிடுச்சு, விவாகரத்தாயிடுச்சு. இப்படிப்பட்டவர்களே என்னிடத்துல அதிகமாக வர்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏம்மா என்னை பற்றி தெரியுமா? நான் முன்னாடி தெரியும் ஐயா, என் கண்ணை மறைச்சிருச்சு, காதை மறைச்சிருச்சு, வர முடியல அப்படின்னு ஒரு சூழல் சொல்கிறாங்க. வந்தவர்கள், புதிதாக வந்தவர்கள், இல்லை சார் உங்களை எனக்கு தெரிஞ்சிருந்தா அறிஞ்சிருந்தா அப்படி போயிருந்தா நான் முன்னாடியே வந்திருப்பேன் அப்படிம்பாங்க. கிடையவே கிடையாது. அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது என்று சொல்வதைப் போல அவர்கள் ஜாதகத்தில் மறுமணம் புரிய வேண்டும் என்றது எழுதப்பட்டதனுடைய நெய்யது மறுமணத்திற்குண்டான அமைப்பு என்னிடத்தில் வருது. இப்போ முன்னாடியே வரக்கூடியவர்களுக்கு நான் பலவிதமான சொல்யூஷன் அந்த ஜாதகத்தில் நான் சொல்லியிருப்பேன். எந்தெந்த பிளானட்டரி பொசிஷன் இப்படி கூடியிருந்தால் கூடாது இருந்தால் எடுக்கணும், இப்படிப்பட்ட கோள்களுடைய அமைப்பு எல்லாம் 9 பொருத்தாக இருக்கா, 10 பொருத்தாக இருக்கா, இந்த செவ்வாய் இருக்கா, ராகு இருக்கா, கேது, அதையெல்லாம் அப்பாற்பட்டு என்னிடத்தில் வரவங்களுக்கு கிரக ரீதியானவே சொல்யூஷன் எப்படின்னா பரிகாரன்றதை விட ரெண்டாவது அந்த கிரகத்துக்கு கிரகம் எப்படி அமைச்சா இவர்களுடைய இல்லறம் நல்லறமாக விளங்கும்ன்றத நிறைய பேர்களுக்கு திருமணம் ஆகாமல் தடைப்பட்டு இருக்கவங்களுக்கு என்னிடத்துல வர்றவங்களுக்கு இவ்வளோ காலம் வெயிட் பண்ணணும், இந்த டைமில் இந்த மாதிரி வரன்கள் வரும், மேட்ச் பண்ணும்போது இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷனோட வழிவகுத்து சொல்கிறேன். ஆனால் கடந்த நேற்றைய தினத்துக்கு முந்தின தினம் பாருங்கள், ஒரு தகப்பன் தன் மகளை அழைத்து தன்னுடைய தகப்பனை அழைத்து, அதாவது தாத்தாவை அழைத்து பேத்தியும் அப்பாவும் வந்திருக்காங்க.
தாத்தா.
பொண்ணு பார்க்க அழகான பொண்ணு தான். பார்த்த உடனே ஃபஸ்ட்டு நான் வேறு கோயில் ரீதியான இதெல்லாம் இருக்க போய் முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன், ஓப்பன் பண்ணேன் இப்படின்னு ஒன்று பார்த்த உடனே, என்னப்பா விவாகரத்துக்கு வந்து நிற்கிறீங்களா, கல்யாணம் எவ்வளோ நாளாச்சு? என்னங்க நோட்டையே பார்க்கலீங்களேங்க. ஒரு மிகப்பெரிய பிக் ஷாட் கோயம்புத்தூரில் பெருங்கொண்ட விண்டு மில்லெல்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் பலதரப்பட்ட மாநிலத்திலெல்லாம் அடுத்த ஸ்டேட்லலாம் போட்டிருக்காரு. பெரிய கோடீஸ்வரர், பிக் ஷாட்டு தான். ஆனால் எப்படி இப்படின்றதுக்குள்ளே சொல்கிறீங்க, ஒன்றுமே பார்க்கலையா சார்? ஏன் உங்கள் மருமகன் தான் பிள்ளையும் கொடுத்துட்டீங்க, கடகலகணத்தில் உங்கள் மருமகன் பிறந்திருக்கிறார், 7ல் என்ன உட்காந்துருக்கார், செவ்வா சுக்கிரன் ராகு, எப்படி சார் பார்த்தீங்கன்னா இப்படின்றதுக்குள்ளே தெரிஞ்சு போச்சு ஐயா. சனி வேற 10ல் நீசமாக இருக்குது, அம்சத்தில் சனி வந்து பாருங்கள் கேதுவோட கூடப்பட்டு அந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்குன்னு. அப்போ ஆமாம் இதுதான் உண்மை. அப்போ நான் எப்படி பார்க்காம எப்படி திருப்பும் போதே எனக்கு தெரியும். என்னுடைய அனுபவம் கிட்டத்தட்ட 44 ஆண்டுகள் ஜோதிடத்துறையில் அனுபவமா. அப்போது விவாகரத்துக்கு வந்திருக்கீங்கன்னு கரெக்டாக சொல்கிறீங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 2.5 வருஷத்தில் ஒரு பையன், ஒரு வாரிசு வந்துடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பையனுடைய ஜாதகத்தில் ஒட்டு வைக்கலாமான்னு தான் என்கிட்ட வந்திருக்காங்க. இது ஒட்டியே போகாதியா, உடஞ்ச கண்ணாடி ஒட்டாது. அதை பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னா சொத்து தகராறுக்கோ அடிதடியோ வெட்டுக்குத்து அண்ணன் தம்ப தகர பங்கு பங்காளி தகராறுகளுக்கு நம்ம வந்து பஞ்சாயத்தாக போகலாம். எப்போ இப்படி இருப்பா இப்படி இருப்பா, இந்த சொத்தை உனக்கு கொடுத்துரு அவனுக்கு கொடுத்துருன்னு. இரு மனங்கள் இணையக்கூடிய திருமண பந்தத்தில் நீ ஓராயிரம் பேர் போய் பஞ்சாயத்து பண்ணால் கூட உடஞ்சது உடஞ்சது மாதிரி தான்.
ஒரு சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணி ஒண்ணு சேர்த்து வைப்பாங்க சார்.
ஒரு சில நேரத்துக்கு பஞ்சாயத்து பண்ணிலாம் இல்லை, நீதிபதி வந்து வக்கீல் வாதாடி விவாகரத்து ஆகி 7 வருஷம் கழிச்சு நான் இதை நீதிபதி அவர்களிடத்தை கேட்ட கேள்வி, வழக்கறிஞரும் வந்திருந்தார் போன ஒரு 20 நாளுக்கு முன்னாடி. என்ன சொன்னேன்னா, நீங்கள்லாம் சட்டம் ஒன்று ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல, பிரித்து வச்சிடுறோம், அவங்க சொல்கிற மாதிரி அவங்க ஆசைப்படுற மாதிரி கணவன் மனைவியை 7 வருஷம் கழித்து அவங்க ஒன்று சேரும் பொழுது உங்கள் சட்டம் என்னையா சொல்லுவோம், நீ எல்லாம் ஒன்று சேரக்கூடாது விவாகரத்து ஆயிடுச்சுன்னா கட்டாயம் நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிற, பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வச்சதை சொல்கிறீங்க, நான் விவாகரத்து ஆகி இதே நீதிபதி அவர் வழக்கறிஞர் என்கிட்ட பார்க்க வரும்பொழுது நான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னு இதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம்மா. விவாகரத்து ஆகி 7 வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 13 வருஷம் கழித்து ஒன்று சேர்ந்தவர்களாம் நிறைய பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் நிறைய பயிர்றேனே. இப்படின்றதுக்குள்ள நோட்டை பார்த்தோன்னா இன்னார் இன்னாரோட தான் வாழன்றது எழுதப்பட்ட ரூல். அப்போ என்ன சார் அப்படின்னு இப்போ நாங்கள் சேர்த்து வைக்கலாமான்னு இருக்கு. அந்த பையன் எவ்வளோ பெரிய தொழில், 200 கோடி ரூபா தொழில் அமைச்சு கொடுத்தாருமா. யார்? மாமனார். கேட்ட காரெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. தொழிலில் உட்கார முடியாது. ஏன்னா செவ்வாயோட சுக்கிரன் கடகலகணத்துக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானம்.
இடத்துக்கு இரு மாரங்கள் தொடர்பு கொண்டு வச்சு அவனை கொண்டுட்டு போய் நாற்காலி கொடுத்து எழுந்தே நடக்க முடியாதவங்கிட்ட கொண்டு போய் நாற்காலி கொடுத்தான். அவன் ஆள் நல்லா ஜம்முன்னு தான் இருப்பான். அவனுடைய விதி என்ன சொல்லுது? அது உன் பிள்ளைய வேற கட்டியிருக்கிறானே, உன் பிள்ளைக்கு கேந்திராதிபத்திய தோஷம் ரெண்டு வகையிலையும். லக்னத்தில் புதன் இருக்கு, 4ல குரு தனிச்சு உட்காந்துருக்கான். அந்த நேரம் தனித்தமர்ந்தால் அபகீர்த்தி மெத்த உண்டான். இந்த சுக்கிரனும் குரு வாரம் சமசப்தமாக பார்க்குறேன், எப்படி இந்த புள்ள பொழைக்கும் சார்? இதுவரையிலும் ஒருத்தன் கூட சொல்லலையே சார். நான் பல்லடத்துலேருந்து வந்திருக்கேன், பொள்ளாச்சியிலேருந்து இது கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன், ஒருத்தர் கூட பார்த்தோன்னு சொல்கிறீங்க. உன் பிள்ளைய நீ குழந்தை பருவமாக 8 வயசில் குழந்தையா கூப்பிட்டு வந்தால் கூட 2 தாரத்துக்கு பிறந்த பொண்ணுன்னு சொல்லுவேன் ஐயா. அப்போ கண்ணை மறைச்சிட்டு காதை மறைக்கிறதுலாம் கிடையாது, எழுதப்பட்ட விதிப்படி நடந்திருக்கு. எங்கிட்ட அத்தனை செல்வம் இருக்குது சார், அவங்ககிட்ட என்ன வேணாலும் கொடுத்து நான் செய்யறதுக்கு என்னால் முடியும். அவன் உட்காரவே மாட்டேன்றான் மருமவனா, எழுந்து நடக்க முடியாதவருக்கும் 3 பொண்டாட்டியான். அப்போ இந்த மாதிரி விதி இங்கே இருக்குல்ல. அழகாக போச்சு அந்த பொண்ணு. அதே தான் சார், நான் வாழன்ற இஷ்டமே இல்லை சார், குழந்தைக்காக யோசனை பண்ண வழிய மனசில் அவன் துளி கூட இல்லை சார். கிளியர் கட்டாக அந்த பொண்ணு நிற்கிறான். எப்படி அப்போ விவாகரத்துக்கு 2ஆம் தாரன்றது அந்த பையன் ஜாதகத்தில் 2 தாரத்துக்கு தான் அந்த பையன் பிறந்திருக்கான். 2ஆம் தாரத்துக்கு தான் பிறக்கணுன்றது விதினா மருமாங்கல்யத்துக்காகவே பிறந்த பையன். 7ஆம் இடத்துல பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கடகலக்கணத்திற்கு, 10 கூடைய ஜீவனாதிபதி என்று சொல்ல முடியும். அசரனும் அதாவது செவ்வாயும் அந்த சுக்கிரனும் நெகட்டிவான நிலையை உருவாக்கும். தாம்பத்தியத்துக்கே அட்டமாதிபதியாக வருவார் இந்த செவ்வாய். லக்னத்திற்கு கடகலக்கணத்திற்கு யோகாதிபதி வாய்கிளியே அறிவணி ஜோசியர்கள் சொல்லலாம். சுக்கிர செவ்வாய் உச்சமாச்சே ஆகா ஓகோன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்தை வேணா கொடுப்பான ஒழிய குடும்ப வாழ்க்கையை சீர்குலையப்பான். நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்மா, நேற்றைய தினம் பாருங்கள்மா, நிறைய பார்க்கிறேன், விவாகரத்தையும் பார்க்குறேன், பிரிஞ்சவர்கள் ஒன்று சேர்ந்தது பார்க்குறேன். ஒரு பெண்ணு தனியாக வந்திருக்கா. அந்த பொண்ணு ஜாதகம் பாருங்களேன், 33 வயசு, இப்போ தான் பிறந்து 3 தினங்கள் ஆகுது. ஆனால் அந்த பொண்ணை பார்த்த உடனே ஒரு பொண்ணு வந்திருக்காங்க, ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க, அப்படி தான் பொருத்தம் பார்க்க வந்திருக்காங்க. இப்படி தான் நம்ம பார்த்தா அவ்வளோ அழகுமா, பெண்களே பார்த்து பொறாமக்கூடிய அழகுமா, அந்த மாதிரி அழகா அந்த பொண்ணு தனியாக வந்திருந்தா. மாமா சார், உங்களுடைய யூடியூப்லலாம் நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கேன் சார், பாராட்டுகள் வாழ்த்துக்கள் சார், நான் நாகர்கோவிலேருந்து வரேன் சார் அப்படின்னு. சரிம்மா, நோட்டை பிரித்தேன், வயசை பார்க்குறேன், 33 பிறந்திருக்கு. அம்மா உன்னை பார்த்தா வயசே தெரியலம்மா, 23 24க்கு மேலே கணிக்கவே முடியாது அந்த பொண்ணை. இப்படி இளமையான ஜாதகங்கள் கூட கிரகத்தினுடைய அடித்தளத்தில் இருக்கிறத நான் உணர்றேன். சூப்பர் சார், நீங்கள் சொல்லிடுவீங்கன்னு எனக்கு தெரியும் சார். என்னம்மா பூஜைக்கு ஆகாத புஷ்பமா அப்படின்னு சொன்னேன். என்னங்க ஐயா சொல்கிறீங்கன்னு, உனக்கு கல்யாணம் இந்நேரம் ஆகியிருந்ததுன்னா பிரிஞ்சுதாம்மா இருக்கணும், ஆயிடுச்சு. உங்களுடைய ஜாதகத்தில் ஆண்களுடைய அம்சமே கிடையாது, ஆண்களுடைய வாடையே கிடையாது உன்னுடைய ஜாதகத்துக்கு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. நான் பொருத்தம் தான் பார்க்க வந்திருக்கேன். அந்த பொண்ணு பொய் சொல்கிறான். ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடக்கலை, 2 கல்யாணம் நடக்கலை, 3வது கல்யாணத்துக்கு வந்திருக்கான் அந்த பொண்ணு. 3வது கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கறதுக்காக. எப்படி சொன்னேன்னு கேளுங்க. சிம்ம அந்த பொண்ணு ரிஷப லக்னம் முடிக்கிறோம்மா. ரிஷப லக்னத்துக்கு 2ல வந்து செவ்வாய் உட்காந்துருக்கு. அந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரம்? ராகுடைய நட்சத்திரத்தில். சரி, லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். உச்சம் பெற்று 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில். அதை யார் பார்க்கறா? 5ஆம் இடத்துல அசுரனும் தேவனும் பார்க்கறான். அப்ப இதுவே ஒரு மைனஸா? 3ஆம் இடம்ன்றது என்ன? தாம்பத்தியம், போகஸ்தானம். இந்த பொண்ணு பிறந்தது தை மாசம் பிறந்த பொண்ணு. சூரியன் ஆட்டோமேட்டிக்கா போகத்தை பார்ப்பார். அப்போ போகஸ்தானத்துக்கு மாரகாதிபதி யாருன்னா இந்த சூரியனும் சனி. இருபாவிகள் ஒன்று கூடி, சூரியனும் சனியும் ஒன்று கூடி எங்க உட்கார்ந்துருக்கு? லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல. 8க்கு அது மாரக மரணத்துல, அவமான சின்ன ஸ்தானத்துல. அப்ப 4ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல மாரகத்துல. அப்ப பாருங்கள், போகத்தை டைரக்டா அந்த 3ஆம் இடத்துல, அந்த ரிஷபத்திற்கு 3ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல சனி, சூரியன் பிளஸ் ராகு, இந்த கிரகங்கள், மன்னிக்கவும் புதன். அப்போ மூணுமே ஆப்போசிட்டான பிளானட். அந்த மார்க்கத்தை பார்க்கும்போது ஆணுடைய அம்சமே அந்த பொண்ணு ஜாதகத்தில் கிடையாது. அந்த பொண்ணு பார்த்தா அவ்வளோ அழகு, பச்சை கிளி மாதிரி வந்து உட்காந்துருக்கு. அப்போ பாருங்க, அது பொண்ணு பொய் உரைக்குது.
சார், நீங்கள் பேசும் போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அடிக்கடி வந்து இந்த ரிஷப லக்னமும் கடக லக்னமும் கொஞ்சம் டச் ஆகும் சார். அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த திருமண வாழ்க்கை பாதிப்பு இருக்குங்களா?
அப்படியெல்லாம் கிடையாதும்மா. ஒரு பர்டிகுலரான லக்னத்தை நான் சொல்லணும்னா ரொம்ப திருமண லைஃப்பில் ரொம்ப அதிகமான டேஞ்சரஸ் லக்னம், ஒரு ஆபத்தான லக்னம்னு ஒரு லக்னத்தை அடிக்கடி சொல்லுவேன். அந்த துலா லக்னக்காரங்களை தான் அப்படி சொல்லுவேன். துலா ராசியை சொல்லலை, துலா லக்னக்காரர்களை அதிகமான லைஃப் பாதிப்பை ஏற்படுறத பார்க்கலாம். எல்லா லக்னத்துக்கும் அது உண்டு. ஒரு பர்டிகுலரான ஒரு லக்னத்தை வச்சு மட்டும் இல்லை, அந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்களும் நல்ல வாழ்க்கை வாழ்கிறவர்களும் திருமணம் அந்யோன்யமாக வாழ்கிறவங்களும் ஒரு 20% பேர் தான் இருப்பாங்க. மீதம் 80% பேர்களுக்கு ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்கவே கிடைக்காது. இப்போ லக்னாதிபதி அட்டமாதிபதியாக வருவார் துலா லக்னத்துக்கு பாருங்கள். ரெண்டாம் இடத்து அதிபதியே ரெண்டாம் இடத்திற்கு 6 குடைன்னு வருவார். 6 லக்னத்துக்கு அவர் 7 குடைன்னு ஆயிடுவார். அதே போன்று பாரு, 3 குடையனா வருவார் குரு, 6 குடை சத்ரு ரோகருணாதிபதியாக வருவார். அங்கே சனி மட்டும்தான் நல்லவனாகவே காட்சியளிப்பார். புதன் வந்து விரைய பாக்கியாதிபதியாக வருவார். சந்திரன் வந்து ஒரு கேந்திராதிபத்திய தோஷம், தனித்த ஆதிபத்தியம், சிங்கிள் ஆதிபத்தியம், ஒரே ஆதிபத்தியம். சூரியன் அதே மாதிரி. அதனால தான் இந்த லக்னத்துக்கு மட்டும் திருமணம் பார்க்கும்பொழுது ரொம்ப கவனமாக, ஒரு ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சி அடையக்கூடிய லக்னமும் அது, பொருளாதாரத்தில் ரொம்ப உயர்வடையக்கூடிய லக்னமும் அந்த டியூனிங் பண்ணி பார்க்குற மாதிரி அந்த அந்த அமைப்பு அழகாக பார்த்து சொல்லணும். அதே போன்று இந்த பொண்ணுடைய ஜாதகம் பாருங்களேன். ஒரு பொண்ணு வந்திருந்தாங்கன்னு பார்த்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, நேற்றைய தினம் பார்த்த அந்த பெண்ணு பாருங்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. 2ல செவ்வா ராகுவோட பின்னப்பட்டிருந்த ராகுவோடைய சாரத்தில் பாருங்க. 11ல சுக்கிரன் உச்சம், 9ல இந்த லக்னத்துக்கு 9ல பாதகத்தில் சூரியனும் புதனும் சனியும் டைரக்டாக போகத்தை பார்க்குது. இது ஆணுடைய அம்சமே இல்லை. நீ எத்தனை கல்யாணம் பண்ணாலும் வாகிறது பிரிவினையில் வரும். ரொம்ப தெள்ள தெளிவாக அமைக்கணும்னா அந்த வரக்கூடிய முதல்ல 3 ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும்.
அதே போன்று 3 மட்டும் கிடையாது, 5ஆம் இடத்தையும் நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த தசாபுத்தியை பார்த்து தான் நம்ம அமைக்கணும். இல்லைன்னா பிரிவினையில் நின்றுடுமான்னு 2 வாழ்க்கை போயிடுச்சு. 3வது வாழ்க்கைக்கு வந்திருக்கோம்மா. அந்த பொண்ணு பொருத்தன் தானே என்கிட்ட கொடுத்தது. பார்த்தோன்னா ஐயோ இவனா, இவன் எடக்கு முடக்காவே பேசிய முதல் வாழ்க்கை போயிடுச்சப்பா. சார் என்னை விட ஒரு 6 மாதம் கம்மி சார் அந்த பையன், எனக்கு 33 பிறந்து 3 நாள் ஆகுது. என்னோட அதெல்லாம் தப்பு கிடையாது, 6 மாதம் மூத்து இருக்கலாம் இளசு இருக்கலாம், எனக்கு அதுக்கு முக்கியம் இல்லை, பிளானட்டரி பொசிஷன் தான் முக்கியம்னு. இவன் எடக்கு முடக்காவே பேசிதானம்மா வாழ்க்கை போச்சு. கரெக்டாக சொல்கிறீங்க சார் அப்படின்னு. இந்த பையன் நானும் எனக்கு ஒரு ப்ரொஃபைல் வந்தது சார், ஒரு 3-4 மாதமாக பேசிக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப சந்தேகப்படுறான் சார், அளவுக்கு அதிகமான சந்தேகம். எங்கே போனேன் என்ன சார், ஒரு நாளைக்கு ஒரு ஃபோன் எடுத்தான்னா 5 மணி நேரம் என்னோட லைவ்லேயே இருடின்றான். எங்கே போனேன், வீடியோ காலில் வா அப்படின்றானா, மிரட்டுறானா. எங்கே போகிற, ஏன் இவ்வளோ நேரம் பாத்ரூம் போனால் இவ்வளோ நேரமா, இங்கே போனால் இவ்வளோ நேரமா, என்ன பண்ணுறான் வேற யாரோட இருக்கு. இப்போ அப்போவே அவன் சந்தேகப்படுறான். 10 நாளில் கல்யாணமா அந்த பொண்ணுக்கு இந்த பையனோட 3 மாதத்தில் பழகிட்டு, ஏம்மா எதுக்குமா நீ என்ன சொன்ன, பொருத்தன்னு தானே என்கிட்ட நீ சொன்ன, பொருத்தன்னு சொல்லிட்டு இப்போ வந்து கல்யாணம் 10 நாளில் 3 நாள் முடிஞ்சிச்சு சார், நான் 7 நாளில் எனக்கு கல்யாணம் சார், எனக்கு பிடிக்கவே இல்லை சார் அப்படி. எங்கள் அம்மா அப்பா என் வாழ்க்கையும் முதல் வாழ்க்கை போயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கையும் போயிடுச்சு, மூணாவது வாழ்க்கை இந்த பையன் நல்லா இருக்கான், நல்ல குடும்பமாக இருக்குது, ஒத்து போய் வாழ வாழுன்றான், இவன் இவ்வளவு பிரச்சனை பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட அந்த பொண்ணு ஜாதகத்தில் அந்த பையனை நான் குறை சொல்லலை, என்னை பொறுத்தவரையிலும் இங்கே விதி சரியா இல்லை, இவனோட மீண்டும் நீ வாழ முடியாது, உனக்கு நடக்கிற தசாபுத்தி இந்த வருஷம் எண்டு வரலும் சரியில்லை, இதெல்லாம் நீ கடக்கணுமாம்மா, இப்போ கடைசியில் விட்டுட்டு நான் தான் பொருத்தம் பார்த்தேன்னு சொல்கிறதா, இது ஆகவே ஆகாது. உனக்கு ஏற்கனவே ஆண்களுடைய அம்சமே உன் ஜாதகத்தில் குறைவாக இருக்குது. உன்னை வச்சு சார் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் கிடைச்சா கூட போதும் சார், என்னை விட்டுட்டு போயிட்டா கூட குழந்தை, உனக்கு அந்த பாக்கியமும் இல்லையே. ஏன்னா 5ல் குரு இருக்குது, கொஞ்சுவதற்கு பிஞ்சு அது. புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தில் இருந்தால் காரகன், காரகத்தில் இருந்தால் பாரகோ பாவனாஸ்தி. ரெண்டாவது அசுரனும் தேவனும் பார்க்குறான். செவ்வாய் வந்து யூட்ரஸ் கர்ப்பப்பை ஸ்தானத்தை லக்னத்துக்கு 2ஆம் இடம், 2ல இருந்து 4வது பார்வை செவ்வாய்க்கு இருக்கு. அந்த 4வது பார்வையை யாரை பார்க்குறான்? அந்த குருவையும் பார்க்குறான், புத்திரஸ்தானத்தையும் பார்க்குறான். அப்போ எல்லாமே மைனஸ். அந்த கொலாப்ஸான கிரகங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கம்மா, இதுவும் மைனஸாக இருக்குது. இந்த தான் 5ஆம் இடத்தையும் வரக்கூடிய ஜாதகத்தில் 3ஆம் இடத்தையும் நல்ல தெளிவாக பார்க்கணும்னு சொன்னேனே. இப்போ நீ அந்த சான்ஸே கொடுக்கல பாரு, ஏன்னா உன் விதி அப்படி தானே இருக்குது. இன்னும் 3 கல்யாணம் 4 கல்யாணம் நீ பாட்டு போயிட்டே தான் இருக்கணும். ஒன்று இறந்துருவான், ஒன்று பிரிஞ்சிருவான். இப்போவே இந்த மாதிரி நான் நிறுத்தலாமா என்ன சார்? இதெல்லாம் என்னுடைய கேள்வி. அது இது நான் தான் ஜோசியர் தான் சொன்னான்னு சொல்லிட்டு பிரச்சனைக்கு வர்றதுக்கா? நான் இருக்கிற விதி இது சூட் ஆகுமா ஆகாதா? நீ என்ன சொன்ன, பொருத்தம் பார்க்க தானே வந்திருக்க, நான் கல்யாணம் நிச்சயம் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவேன்னு என்கிட்ட சொல்லலையம்மா. இதுதாம்மா விதி. அப்போது அதாவது பட்டகாலிலே படுமாம், கெட்ட குடியே கெடுமாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் என்ன மாதிரி அமைப்பு இருக்கணும்? ஒரு லக்னம்னு எடுத்துக்கிட்டா இந்த ரிஷப லக்னம் அப்படின்னாவே முடிக்கிறோமா, ஃபஸ்ட்டு செவ்வாய் கட்டணும். அது 3ல் இருக்கலாம், அல்லது 6ல் இருக்கலாம், அல்லது 8ல் இருக்கலாம், அல்லது 11ல் இருக்கலாம். இந்த 11ல் இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ்ஸை மைனஸான கிரகம் ப்ளஸில் இருக்கும்போது கூட அடிஷனலாக இந்த புதனோ அல்ல சனியோ கூடிடக்கூடாது. கூடுனா செத்தவனை மீண்டும் உயிர் பெற வைக்கிற மாதிரி, கெட்டவன் மேலும் கெட்டு போயிட்டான், அவனை வந்து இப்போ திருட வந்திருக்கான், அவனுக்கு வந்து நம்ம பூஸ்டும் தேனும் கொடுத்து நல்லா திருடுப்பா நல்லா திருடுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த கிரக நிலைகள் இதைத்தான் நம்ம பார்க்கணும். எங்கிட்ட வர்றவங்க கிட்ட முன்னாடியே நான் சொல்கிறது என்னென்னா, உன்னுடைய மகள் ஜாதகம் மைனஸாகவே இருக்கட்டும், இல்லை உங்கள் பையனுடைய ஜாதகம் மைனஸாக இருக்கட்டும், மைனஸுக்கு ப்ளஸ்ஸான ஜாதகத்தை எப்படி இணைக்கிறது? பிரச்சனை இருக்குது, பிடிவாதம் தானுங்கிற செருக்கு அப்படி குடிக்கொண்டிருக்கா அந்த பெண்ணுக்கிட்ட, அதை விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு இழுச்ச வாயனா பார்த்து அமைக்கணும். இழுச்ச வாயனை எப்படி பார்க்கறது? எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கு ஆமாஞ்சாமி போட்டு போகிறோம். அப்போ எப்படி அமைக்கணும் அது எனக்கு தெரியும். அப்போ ஒரு பெண்ணு வந்து மைனஸாக இருக்கா, பையன் இப்படி இருக்கிறான்னா அடங்கி போகக்கூடிய பெண்ணா, அதாவது அடிமையாக போக சொல்லலாமா, விட்டு கொடுத்து போக சொல்கிறேன்.
விட்டு கொடுத்து
விட்டு கொடுத்து போனதுனால தான்மா இத்தனை ஆண்டுகள் வந்து நாங்கள்லாம் இருக்கிறோன்னா 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் கல்யாணம் ஆகி நடக்குது, நல்லா இருக்கிறோம் கணவன் மனைவியானா, அந்த ஜாதகத்தில் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் விட்டு கொடுத்து போகாத புரிதல் இல்லைன்னா இத்தனை காலம் உருளுமா? என் பிள்ளைங்களுக்கெல்லாம்
கண்டிப்பா சார். மொத்தத்தில் விட்டு கொடுப்பார், கெட்டு போவதில்லை. தொடர்ந்து பேசலாம்.
அப்படியெல்லாம் இல்லை, விட்டு கொடுக்கணுன்றது விதி. உன் ஜாதகத்தில் இல்லைன்னா அங்கேயும் விட்டு கொடுக்க முடியாது.
கண்டிப்பா
நான் வேணா டைலாக்குக்கு சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தில் கணவன் மனைவி 30 வருஷம் 35 வருஷம் 40 வருஷம் 50 வருஷம் வாழ்றாங்கன்னா 3ஆம் இடமும் 3க்கு 5ஆம் இடமும் போகத்துக்கு தர்ம கர்ம பஞ்சம யோகம் இல்லாமல் யாருமே கணவன் மனைவி அந்யோன்யமாக வாழ்றதில்லை. அந்த அந்யோன்யம் இருக்கிறனால இத்தனை ஆண்டுகள் வாழ்றாங்க. அந்த அந்யோன்யம் குழஞ்சி பிறந்திருக்கிறனால தான் குழந்தைகளுக்கு விவாகரத்து நடக்குது.
கண்டிப்பா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம். வணக்கம், எங்கேருந்து பேசுறீங்க, யார் பேசுறீங்க?
ஹலோ ஹலோ
பேசலாம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாமா?
ஹலோ.
பேசுங்க பேசுங்க, இணைப்புல தான் இருக்கீங்க. உங்களுடைய ராசி
நான் இது
யாருக்காக கேட்க போறீங்க? அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா. ஹலோ,
ஹலோ.
நீங்க பேசலாம். ஓகே, நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர் கிட்ட பேசிடலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் வீரன் பேச
நல்லது சார், யாருக்காக கேட்க போறீங்க?
மகனுக்காக கேட்குறேன்.
உங்க மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லுங்க சார்.
ராசி சிம்ம ராசி,
ஓகே
ஜென்ம லக்னம்.
ஓகே, தனுசு லக்னம்.
என்ன லக்னம்?
ஜென்ம லக்னம் வந்து மீனம். ஜென்ம
மீன லக்னம், நட்சத்திரம் என்ன?
என்ன நட்சத்திரம்?
நட்சத்திரம் வந்து மகம். மகம்
மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி.
என்ன கேள்வி?
ஆமாம்.
என்ன கேள்வி சார்?
இந்த பையனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
எதுல, எதுக்காக? கல்யாணத்துக்காகவா தொழில் இல்லையா?
கல்யாணம் பண்ணிட்டேன். ஒரு இடத்துக்கு போகணும்.
என்ன வயது சார் உங்க பையனோட வயது?
25வது.
ஓகே சார், நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கங்க. மீன லக்னத்தில் உங்கள் மகன் பிறந்திருக்கிறாரு. ராசி சிம்ம ராசி, மக நட்சத்திரம். பொதுவாக வந்து சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் கண்டச்சனியாக இவ்வளோ காலம் உங்களுக்கு கடந்து வந்த பாதை வந்து இப்போ அஷ்டமச்சனியாக மாற இருக்குது வர்ற மாதத்துல இருந்து. அதனால் கஷ்டங்களும் துயரங்களும் இந்த சனியும் சந்திரனும் சமனோர்க்காக பார்க்கக்கிட்ட காலத்தில் எதுவுமே ஜானேர்னா முளம் சறுக்கும், கை கட்டினது வாய் கெட்டாது, முயற்சி வந்து பன்மடங்கு தோல்வியில் தழுவும், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி பரஸ்பர ஒற்றுமை இல்லாத தன்மை, தான் தோன்றித்தனமாக இருக்க வைத்த அந்த ஒரு பெயர்ச்சி வந்து சனி பெயர்ச்சி. லக்னத்தில் பாருங்கள், விரய லாபாதிபதி லக்னகேந்திரம் ஏறி லக்னத்தில் அழகாக அமர்ந்து திரிகோணத்தில் அது ராசிக்கு 8வது இடத்துல வர்றதுனால அஷ்டமச்சனியாக வர்றதே ஒரு வகையில் ஒரு நன்மை தான் சொல்லணும். ரெண்டாவது பாருங்கள், நேரடியாக சனி அந்த பாவி பார்த்ததுக்கும் மறைந்திருந்து ஒரு அட்டமச்சனியாக வர்றதுக்கும் நிறைவான பலன் இருக்குது. ரெண்டாவது பாருங்கள், பயிற்சி குரு பயிற்சி சாதக தாரையில் வர்றது, வர 5வது மாதம் பயிற்சி ஆகிறது. ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல லக்னாதிபதி வர்றது இந்த தடைகள்லாம் விளக்குவார், காரியங்கள் ஜெயமாகும். முன் வச்ச காலை பின் வைக்கிற மாதிரி இருந்தது முன் வச்சு பயணப்படுற மாதிரி இருக்கும். எடுத்த காரியங்கள் ஜெயம் இருக்கும் ஐயா. அதனால் கவலை வேண்டாம். இந்த மனக்கவலை வந்து 5ஆம் மாதத்துக்கு பிறகு கட்டாயம் நிச்சயமாக விளங்கும். அழைத்ததற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
வணக்கம், கேட்குதுங்களா?
கேக்குதுங்க சார். எங்கேருந்து பேசுறீங்க?
உடுமல்பேட்டையிலைங்க.
யாருக்காக கேட்க போறீங்க சார்?
என் மனைவிக்காகங்க மேடம்.
அவங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்க சார்.
துலா ராசி, சுவாதி நட்சத்திரம், கும்ப லக்கணம்.
ஓகே சார், என்ன கேள்வி சார் கேட்க போறீங்க?
அவங்க அம்மா இறந்து ஒரு 20 வருஷம் ஆச்சுங்க.
ஓகே
அதில் 4 பேர் பொண்ணுங்க. அந்த சொத்து எங்களுக்கு எப்போ கிடைக்கும்?
ஓகே சார், அவங்களுடைய வயது என்ன சார்?
ஜீவானந்தம். அவங்க வயது 57ங்க, 57.
ஓகே, நீங்கள் சார் கிட்ட பேசலாம்.
ஐயா வணக்கம்.
ஆ சரி. வணக்கம்.
கும்பலக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க உங்கள் மனைவி, துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம். பொதுவாக வந்து மனைவியினுடைய சொத்து உங்களுக்கோ அல்லது மனைவிக்கே அவர்களுக்கே கிடைக்கணும்னா இந்த கும்பலக்னத்திற்கு 5ஆம் இடத்து அதிபதியே அட்டமாதிபதியாக வருவார். ஒரு ப்ளஸ்ஸாகவும் வருவார், ஒரு நன்மை கிடைக்கும் கிடைக்காது, ரெண்டும் கெட்டா நிலையை உருவாக்கக்கூடியவன் இந்த புதனும். அதே ஸ்தானத்தில் இந்த சுக்கிரன் ஒன்று கூடியிருந்தால் கட்டாயம் தடியால் அடித்து கனியவே வைக்க வேண்டாம், தானாக வந்து மடியில் விழுந்துடணும் மாதிரி அந்த மாதிரி அமைப்பு உங்கள் மனைவி ஜாதகத்தில் வர்ற பெயர்ச்சியும் நல்ல சாதகத்தில் வர்றது. என்ன பயிற்சி அப்போனா சனி பெயர்ச்சி. இப்போ பாருங்கள், இந்த கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்துக்கு கர்மஸ்தானத்தில் வரும் பொழுதும் முடிக்கிறோம்மா. அதே போன்று ராசி பாருங்கள், துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த வீரியத்தில் இருந்த அந்த சனி 6க்கு போகும்போது வழக்காக இருந்தாலும் சரி, வம்பு தும்பு வழக்கு மட்டும் இல்லை, வியாதியாக இருந்தாலும், மீளாத கடங்காரனாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களை மேலே வர வச்சிடும். உங்கள் மனைவியினுடைய ஜாதகத்தில் சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நல்ல சாதக தரையில் வருதுங்க. இந்த வருஷம் 5வது மாதத்திற்கு பிறகு ஒரு பலனையும், வர்ற வருஷம் பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு மற்றொரு பலனையும் கட்டாயம் அறுவடை செய்வீங்க. நீங்கள் கேட்ட கேள்வி பூர்வ புண்ணிய சொத்து வருமா? நிச்சயம் வரும். அழைத்திருக்க மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றி சார். சார், இதுவரைக்கும் எங்களுடைய அரங்கிற்கு வந்து பல அரிய தகவல்களை பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. நம்ம நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை 7 மணிக்கு சந்திக்கிறோம் நேரடியாக. அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சென்னை நெற்குன்றத்தில் சந்திக்கலாம். கரூர்லேயும் என்னை சந்திக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்கள் சந்திக்கலாம். என்னை மறந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பர். என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் இதை பார்க்க தவறி கூட அதில் பார்த்து கண்டுபிடிக்கலாம். மீண்டும் அடுத்த புதன்கிழமை காலை சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.